வணக்கம் என் ஆரியூர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனதருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், இப்போ வரைக்கும் நேற்று ஒரு பந்தயம் நடந்துச்சு எனக்கும் மீடியா கேமுக்கும். அந்த பந்தயத்தில் வந்து நான் தோத்துட்டேன். நான் யூடியூப் விட்டு போகவா வேணாமான்னு சொல்லி ஒரு வாக்கெடுப்பு வச்சோம். அந்த வாக்கெடுப்பில் நான் வந்து தோத்துட்டேன். அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா மீசி எடுக்கிறது. சரி, ரைட்டு, ஓகே. நானும் வந்து பல தடவை அதை மாதிரி வந்து வாக்குறுதிகளை கொடுத்துட்டு மாமா உருட்டுவார், மீசி எடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வந்து நம்பலை. இப்போ வரைக்கும் சூர்யா கூட நம்பலை. நேற்று நைட்டு லைவில் கூட சூர்யா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்து நான் மீசி எடுக்க போகிறேன் அப்படின்றதுக்கு, நான்லாம் உங்ககிட்டயே வரமாட்டேன், நீ மீசி எடுத்தேன்னா அதோட நான் இலுப்பூருக்கு போயிடுவேன், அங்கே போயிடுவேன், எங்கே போயிடுவேன்டா. இப்போ வரைக்கும் மீசையை நான் எடுத்துட்டேன். எடுத்ததை முதற்கொண்டு சூர்யா கிட்ட காட்டலை. நான் போனேன், சேவிங் செட்டோடு போய் மீசை எடுக்க போகிறேன்னு சொன்னேன். வேணாச்சிக்கா, பொய் சொல்லாத, என்னை ஏமாத்தாத, மீசை எடுத்தேன்னா உனக்கு வந்து அப்படின்ட்டு ஏதோ சொன்னான். நான் வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நான் மீசை எடுக்கிறது எடுக்கிறது உறுதி, நான் எடுக்கிறேன், எடுத்ததுக்கப்புறம் பாரு, அதுக்கப்புறமா என்னன்னு பேசிக்கிறோம். நான் ஒரு ஷாருக் கான், நான் வந்து மீசை இல்லாத ஒரு அரவிந்த் சாமி, அப்படி இப்படிலாம் சொன்னேன். இப்போ வரைக்கும் சூர்யாவுக்கிட்ட உள்ள ஒரு சஸ்பென்ஸ் என்னன்னா, நான் மீசை எடுத்ததை இப்போ வரைக்கும் சூர்யாவுக்கிட்டையும் காட்டலை, யாருக்கிட்டையும் காட்டலை. நானாக போனேன், ஷேவ் பண்ணேன், குளித்தேன், தலையை சீவினேன், இந்த துண்டை வந்து அப்படியே கட்டிக்கிட்டு நேராக வந்து இங்கே தலையெல்லாம் சீவி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து உட்காந்துருக்கேன். மீசை இல்லாத சிக்காவை இன்னும் சூர்யாவை கூட பார்க்கல, இப்போ தான் பார்க்க போகிறா. நீங்களும் இப்போ தான் பார்க்க போகிறீங்க. எப்படி இருக்குங்கிறத வந்து காட்டிடலாமா? பார்த்து எதுவும் பயந்துட மாட்டியே? ஆ,
நெசமா எடுத்தியா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
நெசமாகவே எடுத்துட்டேன்.
யோசிச்சு தான் முடிவு எடுத்தியா?
நான் யோசிக்காமல் முடிவு எடுக்க மாட்டேன், முடிவெடுத்த பிறகு யோசிக்க மாட்டேன்.
மீசை இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல?
என்ன பண்ணுவ?
நீ இங்கிட்டு வரவே வராதன்றுவேன்.
ஐயையோ, நீ இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தாத.
நெசமான என்ன நான் விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நான் என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா இதை கட்டி வச்சுக்கிட்டு காலை வந்து கலட்டுப்பா.
நான்
நான் இருக்கா இல்லையானே தெரிலங்க, இன்ன வரைக்கும் காட்டலை. இதே தான் காலை வந்து மூஞ்சி.
இப்பயும் சொல்கிறேன், நான் மீசையை நான் எடுத்துட்டேன். மீசை எடுத்ததுக்கப்புறம் நான் என்னையவே பார்த்தேன், அம்புட்டு அழகாக இருந்தேன்.
ஐயோ வீடியோ போய்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் காமிப்பேன். எனக்கு அப்படியே திக்கு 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 திக்குங்குது.
எதுக்கு திக்கு திக்குங்குது?
இல்லைன்னா வீடியோ உங்க கை வச்சு பாருன்னு சொல்றேன், எப்படி அடிக்குதுன்னு. எனக்கு தான் பிடிக்கவே பிடிக்காத மீசலன்னா.
ஏப்பா, மீசை இல்லாட்டினா என்னப்பா வளர்ந்துற போகுது. மீசை இல்லாட்டினா எல்லாருமே என்ன சொன்னாங்க, மாமா நீங்கள் 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருப்பீங்க மாமா, அழகாக இன்னும் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருப்பீங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அதுதானே.
ஆமாம்,
அப்ப அந்த மாதிரி பேசாம நீங்க இருந்துக்கங்க. எதுக்கு இங்க வர்றீங்க? நான் தான் மீச இல்லாம நீங்க பார்க்கவே மாட்டேன்ட்டேன்.
அப்படி
என்ன வேணுமோ செஞ்சு கொடுப்பேன்.
சரி.
இந்த பேசுறது, ரொமான்ஸ் பண்றது, காமெடி பண்றது, பக்கத்துல தூங்குறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது.
இப்போ வரைக்கும்
அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு.
சரி, நான் ஒன்று சொல்லவா? இப்போ வரைக்கும் நான் போய் பாத்ரூமில் போய் மீசையெல்லாம் எடுத்துட்டு குளிச்சுட்டு தலையை சீவுற வரைக்கும் என் முகத்தை உன்கிட்ட காட்டினேனா?
இல்ல சத்தியமா திருச்செந்தூர் முருகன் மேல சத்தியமா நான் என்ன மூஞ்சியை பார்க்கலடா.
சத்தியம் பண்ணு, பிடாரி மேலே சத்தியமா.
பார்த்ததுக்கு பின்னாடி தான்டா எனக்கே தெரியும்.
இப்போ தான் நான் மூஞ்சியை காட்ட போகிறேன். சரியா? ரெடியா? பயந்துராதீங்க. எல்லாரும் வந்து உங்களை திடப்படுத்திக்கங்க.
மாமனை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சூர்யாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பல வருஷம் ஆச்சு. ஏற்கனவே ஒரு தடவை ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு 3 வருஷம் இருக்குமா, 3 வருஷத்துக்கு முன்னால் வந்து நான் மீசை எடுத்திருக்கேன்.
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ வந்து பார்த்தா, அதுக்கப்புறம் இப்போ இடையில வந்து ரொம்ப நாள் பார்க்கல. அப்போல்லாம் வந்து எப்படி இருந்தேன், டிபியில் இருந்தப்போ கொஞ்சம் உடம்புலாம் சரியில்லாமல் ஒரு நோஞ்சா மாதிரி இருப்பேன்.
அதுவும் ஒரு பந்தயத்தில் தோத்துட்டேன்னு தான் எடுத்தீங்க.
ஆமாம், இப்பயும் வந்து நான் என்றைக்கு தான் ஜெயிச்சிருக்கேன், வாழ்க்கையிலையும் தோற்றுக்கிட்டு தான் இருக்கேன், பந்தயத்துலேயும் தோற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த பந்தயத்துலையாவது ஜெயிப்பேன்னு பார்த்தேன். யூடியூப் விட்டு போகாதீங்க மாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆதரவு கொடுத்து ஓட்டு போடுவாங்கன்னு பார்த்தா போங்க போங்க போங்கன்னு
அது எப்படி ஓட்டு போடாததுக்கு முன்னாடியே வந்து வேண போ அப்படின்னு சொல்றது ஸ்வங்கின்னு போகுது. அது எப்படி விண்வெளி ராக்கெட் மாதிரி.
அவ்வளோ வெறித்தனமாக இருக்காங்க என் மேலே. வெளியே போங்கிறதுக்கு 68% உடனே போட்டிங்களேடா, அதுதான்டா என்னால் ஜீரணிக்க முடியலை. சரி பரவாயில்ல, நடந்தா நடந்துருச்சு. அதாவது தோல்வி வீரனுக்கு ஜகஜம். சரியா? இங்கிட்டு வாங்க, இங்கே வாங்க, நீங்கள் சும்மா அங்கே வந்து பாருங்கள், அப்போ தானே தெரியும் உங்கள் ரியாக்ஷன் தான் வந்து மக்கள் ரியாக்ஷன்.
இங்கே பரவாயில்ல சொல்லுங்க, இல்லை பரவாயில்ல சொல்லுங்க.
சரியா? ஓகேவா? அவுத்துடலாமா? ரெடி, 1 2 3 சொல்லுங்கள். என்ன மூஞ்சி இப்போ அவுக்கிறதுக்கு முன்னாலே மூஞ்சி அப்படி கொண்டு போனால் என்ன அர்த்தம்?
டேய், அந்த மீசைக்காக தான்டா அவரை லவ் பண்ணி இப்போ வரைக்கும் லவ் பண்ணிக்கிறதுக்கு காரணமே அந்த அந்த மீசை தான்டா. அதை போய் எடுக்கிறேன்னா கோவம் வருமா? இப்போ நான் பாலா கூட சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணால் கோவம் வருமா வராதா? அந்த மாதிரி தான் அந்த மீசை எனக்கு.
சரி இருந்துட்டு போகுது, வளர்ந்துரும்பா.
சரியா? நான் அடிக்கடி சொன்னதே அந்த மீசை எங்கள் அப்பா மாதிரியே இருக்கிற நீ, அதனால தான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி தான் வந்திருக்கேன்.
ம்
இப்போ அதையும் எடுத்துட்டு வந்து இருந்தா
சரி பாரு, அதென்ன மீசை தானே, எவ்வளவோ ஆண்கள் மீசை இல்லாமல் அழகாக இருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் நானும்.
அப்படி கிடையாதுல்ல. அப்போ என்கிட்ட பிடிச்ச விஷயம் ஏதாவது ஒன்று நான் உங்கள் பர்மிஷன் வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல நான் செஞ்சால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
சரி விடு, அதனால் கோவப்படாத, அவ இது பண்ணாத, நல்லா இருக்கும். சரியா? ஏதோ பாரு, ஃபஸ்ட்டுடா உங்கள் அத்தை பார்க்குறாங்கடா, பார்த்துக்கங்கடா எல்லா பேரும். இனி இந்த அத்தை பார்த்துட்டாங்க, அந்த அத்தை பார்த்து நீ என்ன சொல்ல போகுதோ, என் பேரன் பார்த்து என்ன சொல்ல போகிறானோ. யோ லாலா எங்கேயா,
அவன் திருட்டு பையன் வந்துட்டான்னு கதவை இழுத்து பூட்டிட போறேன்.
யோ லாலா எங்கேயா, அவரைக்கானா நீ யாரியா?
அத்தம்மா திருடன் வந்துட்டான், கதவு சத்தா, டாடி வா கதவு சத்து, திருடேன் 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 திருடன் கத்த போறேன். கண்ணை வச்சுக்கிட்டு உன்னை நிக்க போறேன் கேட்ல.
அங்கே அதை நினச்சா தான் எனக்கு இதாக இருக்குது. இப்போ உன்னைய கூட சமாளிச்சிருவேன், என் பேரனை சமாளிக்க முடியுமாங்கிறத யோசிக்கிறேன். சரி ஓகே ரெடி, 1 2 3 சொல்லு, ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வாங்க.
சொல்லுப்பா, ஓகேவா? நீயா அவுத்து விட்றியா, நானாவா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் நீங்களே செஞ்சுக்கோங்க.
சரி ரெடிடா, 1 2 3. ஏய் இங்கே வா. ம் பார்த்துக்கங்கப்பா,
ஐயோ கரும கன்றாவதி கன்றாவதி கன்றாவதி.
நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ம் இந்தா இதை போட்டால் இன்னும் சூப்பராக இருப்பேன். மாமா பாருங்கடா, டேய் மீசை எடுத்துட்டேன்டா, இங்கே பாருங்கடா டேய், உன் பேஸ் ரியாக்ஷனை காட்டு. முடியலையா?
ஐயோ
நான் என்ன ஒன்றும் பண்ண முடியாது. எனது ரசிகர்கள் விருப்பம் என்னமோ அதுதான் என்னுடைய விருப்பம். கண்ணாடி எடுக்க சொன்னாங்க, நான் எடுத்துட்டேன், போட்டுட்டேன். மீசி எடுக்க சொன்னாங்க, எடுத்தாச்சு, போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு, விடுங்க, அவ்வளோதான்.
சரி, இதுக்கு மேல பேசுங்க.
என்ன அது? அதெல்லாம் இல்லை.
ஆஹா, நான் மீசா இல்லாம பக்கத்துல போக மாட்டேன்.
ஆஹா, நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒப்பீனியன் சொல்லிட்டு போங்க. மீசை இல்லாமல் நான் எப்படி இருக்கேன் ஏதாவது ஒரு இது
கருமோ கேவலமா கன்றாவதியா இருக்கிற, நல்லா ராப்பிசக்கார மாதிரி இருந்துக்கிட்டு.
அப்படிதான் ராப் அப்பெல்லாம் சொல்லாதீங்க. நல்லா நான் சொல்கிறத கேளுங்க.
அப்புறம் என்ன, எனக்கு பிடிக்கவே இல்லை. யாரை கட்டத்தை எடுத்தீங்க நீங்க?
சரி, எடுத்தாச்சு, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
கேவலமா இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை.
சரி, பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா.
பிள்ளைகளா, இது நல்லா இருக்கான்னு நீங்களே கமெண்ட்ல போடுங்கடி.
ஆ
என்னைய கழுவி ஊத்துறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
சரியா, சரி
இது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லடி.
சரி, இது என்ன பண்ண சொல்கிறீங்க? பந்தயத்தில் தோத்தது தோத்தாச்சு.
இனி நான் ஒன்று சொல்லவா, இன்னிலிருந்து எங்கள் வீட்டுக்குள்ள என்னென்ன நடக்குதோ அப்படியே நான் வீடியோ எடுத்து போடுறேன். இதனால உங்க அண்ணனுக்கு எனக்கு எவ்வளோ சண்டை வருது.
ம் ஆ
சமைச்சு தருவேன்,
ஹேர் ஸ்டைலு. ஆ சொல்லுங்கள். ம்
சமைச்சு தருவேன், எல்லாம் இது பண்ணுவேன்.
ஆ
மற்றபடி எந்த இதுவும் கிடையாது. நான் இனிமேல் சிரிச்சு கூட நான் பேச மாட்டேன், சரியா?
எதுக்கு எதுக்குப்பா?
எனக்கு பிடிக்காது, அவ்வளோதான். நான் அந்த மீசை தான் அழகா இருக்குன்னு சொல்லி தான் அடிக்கடி அந்த மீசையை முறுக்கி முறுக்கி விட்டு நான் இது பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
சரி
கேவலம் கேவலமா இருக்குது.
சரி, பார்த்துக்கிறலாம் மக்களே. எனக்கு வந்து பந்தயத்தில் வந்து பந்தயம் முக்கியம், சொன்ன சொல்லு முக்கியம், வாக்கு முக்கியம். நான் தோத்தது தோத்தது தான். அதனால தான் அந்த மீசேனை
வேற எதுலையாவது ஒருத்தர் ஒன்று தோத்து போயிட்டா ஒரு மணி கயிற்றுல தொங்குமாங்க, தொங்கிருவீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. இந்த மீடியாவுக்குள்ளே வந்து ஒரு பந்தயம் வச்சுட்டேன், அதுவும் மீடியா கேஎம் வச்சுட்டேன்.
ஆ,
சரி, இது அவன் இல்லை, யார் வச்சுருந்தாலும் ரைட்டு தான். தோல்வி தோல்வி தான், நான் ஒத்துக்கிட்டேன். இந்த தோல்வி பின்னால் வெற்றிக்கு உண்டான ஒரு அறிகுறி, ரைட்டா? நீ ஒன்றும் இது பண்ணாத, வளர்ந்துரும். என்ன ஏதோ வேற புது மனுஷனை வந்து இது பண்ணுற மாதிரி வந்து தொட்டாலே தள்ளுறாங்கிட்டு இங்கிட்டு வா.
நான் உட்கார நீங்க தள்ளி உட்கார.
ஐயய்ய ஐயையோ, ஏப்பா இங்கே பாருங்கடா.
நீங்க.
இதுக்கு மேலே நான் என்னடா பண்ணுறது சொல்லுங்கள். கண்ணாடி போட்டாலும் அழகு தான், கண்ணாடி இல்லைன்னாலும் அழகு தான். ம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சரி விடுங்க, ஏதோ ஒரு படத்தில் வர்ற மாதிரி தான் இருக்குது. ம் நல்லா தானே இருக்குது. ஏன் ம் ஏன் உன் மூஞ்சி வந்து சுண்ட வச்ச வெஞ்சனம் மாதிரி போகுது? அழகா தாப்பா இருக்குது. ஏப்பா டேய், நல்லா இருக்கா நல்லா இல்லையாடா? கொஞ்சம் கமெண்டில் போடுங்கடா. இன்னைக்கு இந்த மாதிரி ஆகி போச்சேடா. சரி பரவாயில்ல, வந்துடும். ம் ஆசையாக வளர்த்த மீசை ஒரே நாளில் இப்படி பந்தயத்தில் தோற்று என்னை வந்து பண்ணிட்டீங்களாடா பாவிகளா. ச்சே, முடியலை என்னால். ஏப்பா என்ன ரொம்ப அப்படியே இதாகிற? பேசாமல் உங்க டைவர்ஸ் கொடுத்துருவோமா உனக்கு எனக்கும்? ஆ சொல்லு. இங்கே பாருப்பா, உன்னையே தான் கேட்குறேன், பதிலை சொல்லு. டைவர்ஸ் கொடுத்துருவோமா? விலகிக்கிறோமா ரெண்டு பேரும்? அழுகிறியா? இங்கே இங்கே வா. டேய் இங்கே வாடுறா, உங்கள் அத்தை அழுகுது. நீ எதுக்குப்பா அழுகுற தேவையில்லாம? இந்தாப்பா. ஏய் எதுக்கு அழுகுற? இங்கே பாருங்கடா, டேய் உங்கள் அத்தையை பாருங்கடா அழுகிறத. எதுக்கு அழுகுற? இங்கே வாரு, ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? ஏன் அழுகுறேன்னு சொல்லு. எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற?
எதுக்குப்பா அழுகுற? ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? ஆ,
தொடாதீங்க, தொடாதீங்க.
ஏன் அழுகுறங்கிற?
எதுக்கு எடுத்த நீ மீசைய?
சரி அதான் சொல்கிறேன்ல, ஒரு பந்தயத்துக்காக எடுத்தேன். இப்போ என்ன இப்போ விடு, சாரி சரியா? இனிமேல் இந்த மாதிரி பந்தயம் ரிஸ்க்கு பந்தயம்லாம் வைக்க மாட்டேன், கோச்சுக்கிறாத. சரி அங்கே சொல்லு. சரி மாமா விடுங்கடா, உங்களுக்காக எவ்வளவா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லு.
விடு, நீங்க பேசுற பேசிக்கங்கிட்ட இனிமே நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை,
என்ன
ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். நீ மீசை எடுத்தேன்னா நான் நீ எல்லாமே விளையாட்டு மயிராவே எடு.
தயவு செய்து ஏன் இப்படி?
கேவலமா இருக்குது.
சரி என்ன பண்ண சொல்கிற? அவங்க எடுக்க சொன்னாங்க.
நீ பேசிக்க, நீ பண்ணிக்க, உன் இஷ்டத்துக்கு தானே பண்ண.
என்னங்கடா டேய், தேவையில்லாமல் என்னை வந்து பந்தயம் வைக்க சொல்கிறது வைக்க சொல்கிறீங்க. இதெல்லாம் ஒரு பந்தயம்னு வச்சு என்னை மீசி எடுக்க வச்சு இப்படி பண்ணிவிட்டீங்களாடா கடைசியில். ம் சரி என்ன பண்ண நான்? சரி மீசை முந்தி ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து, சரி இப்போயாவது பார்க்கலான்னு சொல்லி பார்த்தேன். இப்படி இருக்கே, எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன பண்ண சொல்கிறீங்க? ம் சரி விடு, எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறலாம், வளர்ந்துரும்ல. இப்போ என்ன மசுறு தானே. ம் என்னங்கடா இப்படி வந்து நல்லா தானடா இருக்குது, ஏன்டா நீ போட்டுங்க வர்ற? இதெல்லாம் போட்டாங்க வர்றாடா, இப்படி இருக்கு பாடுறா. ரோபோ எந்திரன் படத்தில் வர்ற எந்திரன் மாதிரி இருக்கேன்டா. ஆ எந்திரன் 2.0 மாதிரி இருக்கேன். ஆ சிட்டியில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மீசி எடுக்கலையா? ஆ அவர் அழகா இல்லையா? அதை மாதிரி நினச்சிக்கோங்க, அவ்வளவுதான். என்ன போட்டுக்கிட்டு ஒரு ஒரு மீசை தானே, உடனே அதுக்காக அழுது ஒப்பாரி வச்சு இப்போ என்ன வளர்ந்துற போகுது? இன்றைக்கி இல்லைன்னா என்ன ஒரு 2 நாளில் வளரப்போகுது, 4 நாள் வளரப்போகுது. இதெல்லாம் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. என் பேரே என்னையை பார்த்து என்ன அவனை சொல்ல போகிறானோ அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தம். அங்கே போனால் சுமி என்னை என்ன காட்டுக்கத்து கத்த போதோ, ஏங்க இப்படி சும்மா இருக்காமல் விளையாட்டுக்கு தான் சொல்கிறீங்க, மீசை எடுக்க மாட்டீங்கன்னு நினச்சா இப்படி மீசையை போய் மொத்தத்துக்கு சிரைச்சிட்டு வந்துருக்கீங்களே. ஆ உங்களுக்கு பந்தயம் எதில் கட்டுறதுன்னு இல்லையா? அவள் சொன்ன மாதிரி எனக்கு மீசை தான் அழகு. ஆ நானும் எப்படியாவது எல்லா கண்ணாடியும் போட்டு பார்த்துட்டேன், இதையும் போட்டுட்டேன். எல்லா கண்ணாடியும் போட்டு போட்டு தான் பார்க்குறேன், எதுலையாவது ஒன்றுலையாவது நம்ம அழகாக தெரிவோமான்னு. எப்படி பார்த்தாலும் சரியில்லையே. சரி விடுங்கடா டேய் விடுங்கடா. ஏதோ ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, அவர் பேர் என்ன, அனுமோகனா, படையப்பால் வருவார்ல, இந்த படையப்பர் பாம்பு புத்துக்குள்ளே எப்படி கையை விட்டாரு கொஞ்சம் சொல்லுங்க அப்படிம்பாரு தெரியுமா? அந்த மாதிரி இருக்குது எனக்கு பார்க்க. ஒரு ஜாடையில் அனுமோகன் மாதிரி இருக்கேன், சூப்பர் ஸ்டாராக இருந்தேன். சரி மீசி எடுத்துட்டா அப்படியே தில்லுமுள்ளு படம் ரஜினி மாதிரி இருப்பேன்னு சொல்லி வேற நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் கற்பனையில். பார்த்தா மனோபாலா வந்துட்டு போகிறாரு கண்ணு முன்னால், வடிவேல் வர்றாரு. ஒரு ஜாடைக்கு பார்த்தா வடிவேல் மாதிரி மாறிட்டேன். என்னடா ஒரு காமெடி பீஸ் ஆக்கி விட்டீங்க கடைசியில் என்னைய. சார் நான் என்னென்னமோ நினச்சேன். இந்த பழைய படத்துல எல்லாம் இந்த வேட்டி கட்டு வேட்டி கட்டு இது வரைக்கும் அப்படி இந்த பழைய படத்தில் வருவார் பாருங்க வடிவேலு. இப்படி தான் இருப்பார். என்னை ஒரு ரஜினிகாந்தா பார்த்தவங்க முன்னால் இன்னைக்கு இப்படி வந்து ஒரு வடிவேலு, ஒரு அனுமோகன், இன்னும் வேறு யார் யாரெல்லாம் என் முகத்தில் தெரியுறாங்கன்னு சொல்லி கமாண்டில் போடுங்கடா. ஸோ நான் வேறு இந்த யூடியூப்புக்கு இப்படி அடிமையாகி போய் கடைசியில் இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு எப்படி இருந்தேன் ஒரு காலத்தில். நல்ல வேளை இதை பார்க்குறதுக்கு எங்கள் அம்மா இல்லை. அந்த அம்மா உயிரோடு இருந்திருந்தால் நேராக பார்த்துட்டு எதுக்குடா உனக்கு இதுன்னு சொல்லி என்னை பார்த்து காரி துப்பி இருக்கும். சார், இது ஒரு பெரிய அவமான சின்னமாக இருக்கே எனக்கு. எவ்வளோக்கு எவ்வளவு ஒரு முடியலடா, என் மூஞ்சியை என்னாலேயே பார்க்க முடியல. நீங்கள்லாம் எப்படிடா பார்க்குறீங்க சகிச்சுக்கிட்டு? இதில் நேற்று வேறு இந்த பிள்ளை சிக்காத்தங்கை மோகனா வேறு வந்து, மாமா அண்ணே நீங்கள் வந்து மீசி எடுத்துட்டீங்கன்னா ஷாருக்கான் மாதிரியே இருப்பீங்கன்னு. ஷாருக்கானுடைய சாடை கூட இல்லையே. இருக்குது. சரி, எடுத்தது எடுத்தேன், கொஞ்சம் லேசாவது ட்ரிம் பண்ணியிருக்கலாம் போலையே. மொத்தத்துக்கு எடுத்தது தான் எனக்கு ஒரு மாதிரி என் மூஞ்சியை பார்க்குறதுக்கே எனக்கு பிடிக்கல. சரி, உங்களுக்கு எப்படி தெரியுது என் மூஞ்சியை பார்க்க? சரி ரைட்டு விடுங்க, சமாளிச்சுக்கிறேன். சரிப்பா, இதிலேருந்து உங்களுக்கு நான் சொல்ல வர்ற இது விஷயம் என்னென்னா அதை நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது பந்தயம்னு வந்துட்டா இந்த வாழ்க்கையிலையும் சரி மீடியாவிலையும் சரி, பந்தயம்னு வந்துட்டா நான் சொன்ன சொல்ல நான் காப்பாற்றுவேன். மீசை வந்து எனக்கு பெருசு கிடையாது, உங்களுடைய அந்த என் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை தான் பெருசு. எதாக இருந்தாலும் இனிமேல் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நடப்பேன் கரெக்டாக. சரியா? ரெண்டாவது, பந்தயத்தில் தோத்துட்டா தோத்தது தான், மீசை எடுத்தாச்சு, ரைட்டு ஓகே மக்களே. இதுக்கு மேலே வந்து சாயங்காலம் 6 மணி லைவில் வந்து நீங்கள் என்னென்னலாம் கழுவி ஊற்றுறீங்கிறத அப்புறம் பார்ப்போம். இல்லை இதை காமெடியாக கொண்டு போகிறீங்களா, இல்லை கழுவி ஊற்றுறீங்களா, இல்லை வந்து என்னை பற்றி என்னென்ன சொல்ல போகிறாங்கிறத நான் இப்போ யோசித்தாலே எனக்கு வதக்கு வதக்குங்குது. சரி வர்றேன், 6 மணி லைவில் வந்து பேசலாம். அதுக்கிடையில் வந்து சில ஹிந்தி பாடல்கள்லாம் போடலான் இருக்கேன். ஷாருக்கான் மாதிரி பழைய பாடல்கள்லாம் போட்டு ஏதாவது ஒன்று பண்ணுறேன். சரி ரைட்டு விடுங்க, பார்த்துக்கலாம், வளர்ந்துரும் வளர்ந்துரும். சரி ரைட்டு ஓகே, இதுக்கு மேலே இதை கண்டினியூ பண்ண விரும்பலை, என்னையவே எனக்கு பார்க்க முடியல. பாய், 6 மணி லைவில் சந்திக்கிறேன். அப்படியே கும்மாளமாக இருப்பாங்க சிரித்து சிரித்து. இந்த வாரு எடுக்க வச்சிட்டோம்ல மீசையை, இதுக்கு தான்டா ஆசைப்பட்டீங்க, அட பாவிகளா, எது எதுக்கோ எவனோ ஆசைப்படுறேன், என்னை இதில் தோக்கடிச்சு இதனால் வந்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, திருப்பி நான் பீனிக்ஸ் பறவை மாதிரி எந்திரிச்சு வருவேன்டா, வருவேன், வெயிட் பண்ணுங்க. சரியா? பாய்.